ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தாள், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தாள், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தாள், மூவரை ஈன்றெடுத்தாள், செத்து பிழைத்தாள், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தாள், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது வந்து உலக புகழ்பெற்ற 51 சக்தி பீடங்களில் முதன்மை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரியுடைய ஊஞ்சல் தாலாட்டம்மனை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மலையனூருக்குன்னு ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா, அமாவாசை வழிபாடு, பித்ருக்களுக்கு வழிபாடும் அது சரி செய்யும். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கும் நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனை நம்மளை செய்யாமல் கூட விட்டுருக்கலாம். குலதெய்வத்துக்கு சரியான முறைகள் அணுகாமல் இருந்திருக்கலாம். பித்ருக்களுக்கு சரியான முறையில் பூஜைகள் பண்ணாமல் இருந்திருக்கலாம். அது இப்போ எல்லாமே செய்ய வேண்டிய இடத்துல இருந்துகிட்ருக்கோம். அதனால தான் வந்து அம்மா இங்கே உட்கார்ந்த பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா, சீர்வளரும் மலையனூர் வந்து 56 தேசம் எங்கும் நிறைந்தார். 56 தேசத்துலேயும் அம்மா நிறைஞ்சிருக்கிறாங்களாம். அது எந்த அம்மாவாக இருக்கட்டும், 56 தேசத்தில் என்னென்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் சமயபுரம் மாரியம்மனாக இருக்கட்டும், திருவேற்காடு கருமாரியம்மன், பெரியபாளையத்தம்மன், மாங்காடு காமாட்சி அம்மன், காஞ்சிபுரம் காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, அப்படியே தொடர்ச்சியாக நம்ம எடுத்துக்கலாம். அந்தந்த இடத்துலையும் வந்து பேர்கள் தான் வேறே தவிர அம்பாள் எல்லாம் ஒன்று தான். இந்த அம்மாளுக்குள்ளே தான், அங்காளம்மனுக்குள்ளே தான் எல்லாமே. அங்கத்தை பாதியாக கொடுத்தது தான் அங்காளம்மன். ஏன்னா இந்த அங்காளம்மனுக்கு ஏன் அங்காளம்மன் பேர் வந்ததுன்னா, அங்கத்தை பாதியாக கொடுத்தவள். அங்கத்தை யாருக்கு கொடுக்குறா? சிவனுக்கு தன்னுடைய பாதியை கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க. அதான் அங்காளம்மன் சொல்லிட்டு. அதான் பல இடங்களை 56 தேசத்திலையும் நிறைந்தாயின்னு சொல்லிட்டான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அந்த மாதிரி எப்படி வந்து நம்ம சக்தியை வந்து முதன்மை பீடம்னு சொல்லிட்டு சொல்கிறோமோ, அதே மாதிரி திருவண்ணாமலை வந்து சிவனுக்கான முதன்மை பீடம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எந்த நாட்டுக்குமே நான் தான்டா இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். தென்னாடுடைய சிவனை போற்றி. தென்னாடுடைய சிவன் யாருன்னு கேட்டிங்கன்னா திருவண்ணாமலை தான். எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இந்த எந்த நாட்டுக்குமே நான் தான். அதனால் பார்த்தீங்கன்னா முதன்மை பீடம் பொழுது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிரிவலம் செய்வதற்காக எக்கச்சக்கமான கூட்டங்கள். அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சமான கூட்டம் தான் சுற்ற ஆரம்பித்தாங்க. இப்போ மழை நடுக்க பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டங்கள், நடக்க முடியாது அந்த அளவுக்கு கூட்டங்கள் திருவண்ணாமலை குவிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பௌர்ணமிக்கு வந்து திருவண்ணாமலை, அமாவாசைக்கு மேல்மலையனூர். இப்போ படையெடுத்து வந்துட்டு இருக்காங்க அந்தந்த ஊர்லேருந்து.
போய் வரலாமா, நம்மளும் போகலாமா பார்த்தீங்கன்னா தெரியாத இடமே இல்லை. இப்போ தெரியாத ஊரே கிடையாது, தெரியாத கிராமமே இல்லை. ஒரு குறிப்பிட்ட இடத்துலேருந்து தான் வர ஆரம்பித்தாங்க. இப்போ எல்லா ஊர்லேருந்து எல்லா இடத்துலேருந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு எடைக்கு எடை சமம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது சிவனுக்கு வந்து ஒரு தலம் திருவண்ணாமலை என்றால் மற்ற எல்லா இடத்தையும் தராசில் வந்து இன்னொரு கோயில் எல்லா கோயிலும் வச்சிருந்தாமே அது ஈக்குவலான தலம் வந்து திருவண்ணாமலையாம். அதேமாதிரி சக்திக்கு பல இடங்கள் அதாவது பல இடத்துல அவங்க வந்து உற்பத்தியாக இருந்தாலும் மலையனூர் வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சு மற்ற எல்லா சாமிகளும் உட்கார வச்சோன்னா ஈக்குவலாக இருக்குமா. அதுதான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் படையெடுத்து வந்துட்டு இருக்காங்க மேல்மலையனூர். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, மயான காளி இடத்துல பார்த்துட்டு இருக்கீங்க. அம்பாளுக்கு எந்த அளவுக்கு சுற்றி போட்டுட்ருக்காங்க பாருங்கள். ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போகாமல் பொச்சரிப்பு, செய்வினை கோளாறு, பேய், பிசாசு, பில்லி சூன்யம் எல்லாத்துக்குமே இந்த இடத்துக்கு வந்து வந்து போகிறாங்க. கஷ்டங்கள், பிரச்சனைகள் அத்தனைக்குமே தீர்வு கிடைக்கும். எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்குன்னா மலையனூருக்கு வந்தால் நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா சிவனுக்கே பிரம்மகத்தி தோஷம் நீக்கப்பட்ட தலம். சிவன் பித்து பிடிச்சி 12 ஆண்டுகள் ஆகி கடைசியில் இங்கே வந்து தான் அவருக்கு வந்து தோஷங்கள் விலகுது. அதனால் அவருடைய தோஷங்கள் எல்லாமே, அதனால் அது பார்த்தீங்கன்னா பிரம்மகத்தி தோஷம், ராகு கேது தோஷம், நாக சர்ப தோஷம், எவ்வளோ தோஷங்கள் இருக்குது, சனீஸ்வரர் தோஷம் எல்லாமே அந்த அந்த கிரகங்களுக்கு உண்டான தோஷங்கள் எல்லாமே இந்த இடத்துல வந்தால் விலகிடுது. அதனால தான் மக்கள் கூட்டம் இந்த இடத்துல வந்துட்டுருக்காங்க பாருங்கள். நீங்கள் பார்த்துங்கிறது அமாவாசைக்காக எடுக்கப்பட்ட வீடியோ. இது வந்து அமாவாசைக்காக நான் போயிட்டு எந்த மாதிரி மக்கள் அங்கே தான் இங்கே தான் மயான கொள்ள ஒரு இடம் எந்த அளவுக்கு கூட்டம் நிற்கிது பாருங்கள். இந்த மயான காளியை பார்க்குறது தான் எக்கச்சக்கமான கூட்டங்கள் லைனில் நின்றபடியே இருக்கிறாங்க. ஏன்னா சுற்றி போட்டுருக்காங்க பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வீட்டில் சுற்றி போகிறதே விட்டுட்டோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வாரத்துக்கு ஒரு நாள் கும்பலோடு அப்படியே வீட்டில் எல்லோரும் குடும்பத்தோடு உட்கார வச்சு சுற்றி போடுவாங்க. இன்றைக்கி சுற்றி போகிற பழக்கம்லாம் விட்டாச்சு. அதனால் என்னாச்சுன்னா படிப்படியான நம்மளுடைய பிரச்சனைகள் வளர்ந்துக்கிட்டே வந்து நம்மளால் லாக் பண்ண பிறகு தான் நம்ம என்னன்னே தெரியாமல் சுற்றிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தான் அங்கே மலையனூர் வரோம். மலையனூர் வந்தோடனே பூசணிக்காய், கும்ட்டிக்காய், ஊமத்தங்காய் எல்லாத்தையும் வச்சு சுற்றி போடுறாங்க. கோழிக்காவிலேருந்து நமக்கு பிரச்சனை இருக்குது, இல்லை என்ன ஏதோ ஒரு உடம்பு நிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தியானது நம்மளை ஏதோ ஒன்று வாட்டி வதைக்குதுன்னு தெரிஞ்சுன்னா நாங்கள் இந்த மாதிரி கோழியிலேருந்து பூசணிக்காவிலேருந்து குமிட்டிக்காய், ஊமத்தங்காய் எல்லாம் வச்சு சுற்றி போடுறோம். அதுக்கு 2000 ரூபாய் வாங்குகிறோம். வாங்கி உட்கார வச்சு அவங்க திஷ்டி கழிக்கிறோம். வீட்டிலே நீங்கள் வார வாரம் திஷ்டி கழிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து யாருமே கழிக்கிறது ஒரு லெவலில் இல்லை. அதுவும் இல்லாத குடும்பங்கள் நீங்கள் உட்காந்து பேசுகிற அளவில் இல்லை. நான் என்ன காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாலாம் வந்து என்னை உட்கார வச்சு எல்லாருமே கூப்பிட்டு உட்கார வச்சு சுற்றி போடுவாங்க. நான் ஒரு தடவை வந்து சாப்பாடே சாப்பிட முடியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். சாப்பிட முடியாது என்னால். என்னடா இது பார்த்தாங்க, பையனுக்கு என்ன சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டான்னு என்ன காரணம்னு சொல்லிட்டு என்னை உட்கார வச்சு சாப்பிடும்போது கையிலேருந்து சாப்பாட்டை அப்படியே பிடுங்குவாங்க. பிடுங்கும்போது எனக்கே ஒன்றும் புரியல, எதுக்காக பிடுங்கினான்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அது திஷ்டி கழிக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்து பார்த்து குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட பார்த்து பார்த்து செய்வாங்க, சுற்றி போடுவாங்க. கடைசியாக வந்து குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு கடைசி என்ன பண்ணுவாங்க, சுற்றி போட்டு இது பண்ணுவாங்க. இன்றைக்கி யாரும் சுற்றி போகிற பழக்க வழக்கங்கள் இல்லை.
அதனால தான் இப்போ கோயிலுக்கு வரணும்னு நம்ம சுற்றிட்டு இருக்கோம். சுற்றிட்டு இருக்கும்போது இங்கே உட்காந்து நமக்கு ஏதோ ஒரு சக்தியானது நம்மளை ஏதோ ஒன்று பயமுறுத்துது, ஏதோ ஒரு நம்மளை அண்டிக்கிட்டு இருக்குது, நம்மளை கிட்ட வருதுன்னு தெரிஞ்சுன்னா அப்படி சுற்றி போட்டுக்கலாம். அதான் லைனில் பார்த்துட்ருக்கீங்க, எல்லாருமே லைனில் வந்து ஃபார்ம் ஆகி போய்ட்டுருக்காங்க. இவங்க எல்லாம் சாமியார் குரூப்பை வந்து அமாவாசைக்கும் மற்ற நாள்லேயும் வந்து இவங்க சாமியார்கள் வந்து இங்கே இருப்பாங்க, சுற்றி போடுவாங்க. அவங்க கையால் சுற்றி போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம வரத்தை ஜிஷ்டி கழிக்கிறதுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களே சுற்றி போட்டுக்கிறாங்க. அவங்க சுற்றுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா சுற்றி போகிறதே ஒரு கணக்கு இருக்குது. சுற்றி போட்டாங்கன்னா அதனுடைய பாதிப்பானது இவங்களை தாக்கும். நானே சுற்றி போகிறேன்னு சொன்னால் கையில் ஒரு காப்பு கட்டிக்கிட்டு தான் சுற்றி போடுவேன். எல்லாருக்கும் சுற்றி போகிறேன். ஏன்னா அவங்களுடைய தோஷங்கள் நம்மளை தாக்கக்கூடாது. நீ என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கியோ, எவ்வளோ கஷ்டத்தோடு தான் வந்திருப்ப, அது ஒரு 10 ரூபா இல்லை ஒரு 50 ரூபா செலவாகுமா, 100 ரூபா செலவாகுமா, செலவு பண்ணுறதை பற்றி யோசனை பண்ணாதீங்க. அன்றைக்கி ஆஸ்பத்திரி கையுமா போயிட்டு அங்கே போய் எக்ஸ்ரே, இசிஜி அது இதுன்னு எடுத்து 5000 10,000 செலவு பண்ணிட்டு கடைசியில் ஒன்றும் இல்லைங்க, எல்லாமே நார்மலாக இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. அங்கெல்லாம் செலவு பண்ணிடுறாங்க. இங்கே வந்து ஒரு 500 1000 கொடுத்து யோசனை பண்ணுறாங்க. சுற்றி போட்டுருக்குங்க. இன்றைக்கி வந்து நிறைய பேர் பணக்காரெல்லாம் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். என்னுடைய இதுவில் வருஷத்துக்கு ஒரு தடவை உடம்பை செக் பண்ணிக்குவாங்க. உடம்புல என்ன ஃபால்ட்டு வந்திருக்கா, ஏன்னா உடம்புல ஏன்னா சுகர் இருக்கா, பிபி இருக்கா, என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்குவாங்க. அப்புறம் அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவாங்க. ஏன்னா அதை பார்த்தாவே பரிகாரங்கள் தான். நம்ம பார்த்துட்டா என்ன பண்ணுவோம், அதை சரி செஞ்சிடலாம். 4 வருஷம் 5 வருஷம் கழித்து நம்ம போய் பார்த்தோன்னா என்ன ஆகும், அது முத்தி போயிடும். அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம உடம்பை வந்து நம்மளே எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறாங்க. நல்லா இருக்கிறம்பா, ஒன்றும் இல்லைன்னு. இது ஒரு பரிகாரங்கள் தான். அது மாதிரி தான் இந்த கோயில் வந்தாவே இப்போ பரிகாரங்கள் தான். இன்றைக்கி நிறைய பேர் அவங்களே வாங்கின்னு வந்து அவங்களே சுற்றி போட்டுட்டு போகிறீங்க. அதில் எந்த வித பிரயோஜனமும் இல்லை. அது சுற்றி போகிற பழக்கத்தை வீட்டிலே வச்சுங்க, வீட்டிலே செய்யுங்க, சிறப்பாக செய்யுங்க. நல்லா இருக்கிறேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எனக்கு வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லை, நீ நல்லா இருக்கிறேன்னு சொன்னால் சுற்றி போட்டுக்கலாம். இங்கே வரது எதுக்குன்னா தொழிலில் தடை, குடும்பத்தில் பிரச்சனை, பேய் பிசாசு, ஏவல், செய்வினை கோளாறு, என்னவோ ஏதோ ஒரு பாதிப்பு எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குதுங்க, அது என்ன பாதிப்புன்னு எனக்கு தெரியலன்றவங்க தான் இந்த மலையனூர் கோயிலுக்கு வர்றாங்களே. அப்போ வரும்போது நம்ம என்ன பண்ணோம், நம்ம பரிகாரங்கள் பண்ணணும். அது பரிகாரங்கள் என்ன பண்ணலாம், ஒரு உயிர் கோழியை கூட வாங்கி சுற்றி விடலாம். ஒரு கோழியை வாங்கி சொருவலாம், சூளத்தில் சொருவாங்க, பார்த்துருப்பீங்க. எலுமிச்சங்கனியை சொருவலாம். எதுக்குன்னு சொன்னால் நம்மளை பிடிச்ச அத்தனையும் விலகி போகணும் தான். அதை நம்ம வந்து எலுமிச்சம்பழம், குமிட்டிக்காய், ஊமத்தங்காய் எல்லாமே இங்கேயே கொடுத்துட்ருக்கோம். எடுத்துகிட்டு போயிட்டு பின்னாடி வந்து மயான காளிக்கு பின்னாடி வந்து சூளம் இருக்கும், அந்த சூளத்தில் வந்து சொருவிடலாம். எதுக்காக இந்த கோயிலுக்கு வரோம், அந்த கோயிலுக்கு வரும்போது என்ன மாதிரிலாம் வழிபடணும், இதை பார்க்கணும். இன்றைக்கி வந்து செலவுக்கே இல்லாமல் நிறைய பேர் வரப்போகிற பஸ் பேருக்காக பார்த்துட்டு வராங்க. அதை மட்டும் போதும் போதுன்ற மாதிரி வராங்க. மாதம் மாதம் இதே பிரச்சனை அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
செலவு பண்ணுன்றவங்க பாருங்கள், நிச்சயமாக அவங்க கையில் வந்து செலவு சேர்த்து தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இதுக்காகலாம் நான் செலவு பண்ண போகிறேன், என் பிரச்சனை அந்த மாதிரி இருக்குது. இந்த முடிகயிறு கட்டுறதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நானும் பார்த்துருக்கேன். பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து கையை நீட்டுவாங்க. அவங்க கையில் நான் கட்டும் போது ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் தெய்வ நம்பிக்கை வந்திருக்கு. அந்த தெய்வ நம்பிக்கையை முறையாக பயன்படுத்தணும். அது மாதம் ஒரு நாள் ஒரு மாதம் மட்டும்தான் அந்த கணக்கு இருக்குது. அந்த கயிறுக்கு மறுபடியும் அந்த கயிறை மாற்றி போட்டுட்டு வேறு ஒரு கயிறு கட்டிக்கணும். அம்மா இந்த மாதம் ஃபுல்லாக எனக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக இருக்கேன், எனக்கு நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வச்சிருமான்னு சொல்லிட்டு தான் இன்னொரு கயிறு கட்டுறோம். ஏன்னா மந்திரத்துக்கு வந்து ஒரு மாதம் வரைக்கும் தான் அந்த மந்திர உருவேற்றி கொடுத்துருக்கிறது, ஒரு மாதம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அந்த கயிறு கட்டி போட்டுட்டு திருப்பி இன்னொரு கயிறு வாங்கி கட்டிக்கணும். குடும்பத்தில் உள்ள குழந்தைகள், பெரியவங்க, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்குமே அந்த கயிறு வாங்கிட்டு போகணும். ஏன்னா இன்றைக்கி வந்து கயிறு வாங்காத இடமே இல்லை, கயிறு கொடுக்காத இடமும் இல்லை. எல்லா இடத்துலையும் வந்து கயிறு கிடைக்குது. ஏன்னா இது சுடுகாட்டு எல்லை, அதனால் இந்த இடத்துல தான் வாங்கணுமா அந்த இடத்துல தான் வாங்கணுமான்றதில் எந்த இடத்துல கொடுத்தாலும் வாங்கிக்கலாம். எந்த இடத்துல கொடுத்தாலும் கயிறு வந்து அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து மகிமை இருக்குது. அதான் நீங்கள் ஊஞ்சல் தாலாட்டம் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஊஞ்சல் தாலாட்டுக்காக ரெடி ஆகிட்டுருக்கு. மக்கள் எப்போ வந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் இதை போய் எடுத்தேன். ஒரு 6 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டங்கள் எல்லாமே உள்ளே உட்காந்துட்டு இருந்தாங்க. மாதம் மாதம் நான் எடுத்து போடலை, நிறைய பேர் கேட்குறீங்க அமாவாசை வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு. நான் அவ்வளோ க்ரௌடில் வந்து உள்ளே போய் நான் எடுக்கிறதுக்கு உண்டான எடுக்க முடியல என்னால் வந்து. அதனால தான் வந்து வெளியில் இருக்கிறதெல்லாம் நான் சுற்றி இருக்கிறதெல்லாம் அத்தனையுமே காமிச்சேன். நிச்சயமாக ஒரு தடவை ஒரு ஒரு மாதமும் போயிட்டு அங்கே என்ன எடுக்கிறோம் அப்படி என்ன பண்ணுறோன்றதை நான் எடுத்து போடுவேன். இப்போதைக்கு மக்கள் எங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க பாருங்கள். 6 மணிக்கே நான் போய் எடுத்ததால் அங்கே எல்லாமே உட்காந்துட்டாங்க. 11 மணிக்கு ஊஞ்சலுக்கு 6 மணிக்கே போய் இடம் பிடிச்சிட்றாங்க. அப்புறம் எதுக்கு முன்னாடி எத்தனை மணிக்கு உள்ளே வந்திருப்பாங்க பாருங்கள். அப்போ வந்து உட்காந்துங்கிறாங்க அம்மாவுக்காக வந்து அம்மாவை பார்க்க மாட்டோமா, அம்மா கிட்ட வந்து நம்ம அந்த காட்சியை உள்ளே தான் நம்ம போய் பார்க்க முடியல, அம்மாவை வந்து இந்த தடவை பார்க்கணும்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. அம்மாவை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து தங்க கலசத்தை தங்க அவதாரத்தில் அம்மா இருந்தாங்க, ஜொலிச்சாங்க. அம்மா உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சிவனும் அம்மாவும் வந்து அந்த அளவுக்கு ஜொலிக்கிற மாதிரி இருந்தது. சிரித்த முகம், ஒவ்வொருத்தவங்க பார்த்தா சிரித்த முகமாக தெரியும், ஒருத்தவங்க பார்த்தா கோப முகமாக தெரியும், ஒருத்தருக்கு பார்த்தா கோர முகமாக தெரியும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய முக பார்வையை பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு மாறும். நான் உள்ளே போய் சாமி கும்பிடும்போது பார்த்தீங்கன்னா அப்படி சிரித்த முகமாக இருந்தாங்க. எனக்கே அந்த அம்மாவை திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருக்கலாம் போல தோணுது. ஆனால் அந்த அளவுக்கு இன்றைக்கி அம்மாவுக்கு வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் 100க்கு 10 பேர் தான் உள்ளே போய் சாமி பார்க்குறாங்க, 90 பேர் வந்து வெளியிலேருந்து தான் பார்த்துட்டு போகிறாங்க. அதனால் எல்லாரும் திருப்பதிக்கு எப்படி போயிட்டு நம்ம லைனில் நின்று காற்று கிடக்கிறோமோ அந்த மாதிரி காற்று கிடக்கிறோம். இன்றைக்கி அந்த அளவுக்கு பிரச்சனை நம்மளை சுற்றி வாட்டி வதைச்சிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடணும், அந்த கலியுகத்திலேருந்து நம்ம சிறப்பான வாழ்க்கை அமையணும்னு சொன்னால் நம்ம இறைவனுடைய நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இறைவனை வந்து பார்க்கணும், பார்த்துட்டு போகணும். மக்கள் இந்த அளவுக்கு நம்ம நிற்கிறோம் அப்படின்ற மாதிரி நின்றாவது அமாவாசை கழிச்சு மறுநாள் கூட பார்க்கலாம். ஏன்னா வந்ததும் வந்துட்டோம். எதுக்காக வந்திருக்கிறோம்? அமாவாசை என்பது என்ன? பித்திருக்கள் தோஷத்தை விலகிடும், குலதெய்வ சாபம் விலகிடும், நம்மளுடைய நீண்ட நாளாக இருக்கிற இந்த உடம்பு ரீதியாக பிரச்சனை, மன ரீதியாக பிரச்சனை, பண ரீதியாக பிரச்சனை எல்லாத்துக்கும் வந்து ஒரு முடிவு கிடைக்கும். மறுநாளும் நீங்கள் பார்க்கலாம். மறுநாள்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கும். அந்த அமாவாசை ஊஞ்சல் முடிஞ்சவொடனே பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே போச்சிங்கன்னா கூட்டங்கள் இருக்காது. நின்று சாமி தரிசனத்தை இருந்து பார்த்துட்டு போகலாம். இந்த மாதிரி வரணும். நம்ம வந்து பிளான் பண்ணி தான் வரணும். கோயிலுக்கு வந்திருக்கோம், இந்த சாமி எப்படி பார்க்க போகிறோன்னு மக்கள் எந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்கள், எவ்வளோ மக்கள். ஏன்னா இந்த பாக்ஸ் பாக்ஸாக அதுக்காக தான் நாங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சோம். எல்லாருமே உள்ளே உட்காந்துட்டு இருக்கணும். அதான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இரும்பு கேட்டு போட்டு சுற்றி வந்து ஒரு ஒரு மாதம் ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள்லேருந்து எல்லாருமே ஆலோசனை பண்ணி உட்காந்து பேசி ஒரு முடிவு பண்ணி தான் இதெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா அந்தளவுக்கு இன்றைக்கி எல்லாமே பார்த்துட்ருக்காங்க. கலெக்டர்லேருந்து எல்லாமே பார்த்துட்ருக்காங்க, அதிகாரிகள்லாம் பார்த்துட்ருக்காங்க. மக்கள் இந்த இடத்துக்கு உள்ளே வந்துட்டுருக்காங்க. ஏன்னா இது கிராமத்து கோயில். கிராமத்து கோயிலில் வந்து இவ்வளோ கூட்டங்கள் சேர்வது பெரிய ஒரு இதுதான். ஏன்னா மெயின் ஏரியாவில் வந்துட்டால் பரவாயில்ல, இது கிராமத்தில் தான் இருக்குது. ஊர் பேர் தெரியாத இடமா இருந்தது. இன்றைக்கி மேல்மலையனூர் சொன்னால் எல்லா இடத்துலையும் அகில உலகத்துக்குமே தெரியும். இன்றைக்கி அந்தளவுக்கு வந்து அம்மனுடைய வளர்ச்சியானது விஸ்வரூபம் எடுத்த மாதிரி இருக்குது. அதனால் மக்கள் எல்லாருமே பாருங்கள் எந்த அளவுக்கு மக்கள் வந்து உட்காந்துட்டு இதை பூஜை முறைகள் எப்படி பண்ணணுன்ற விஷயங்கள் தான் அவங்களுக்கு தெரியாமல் இருக்குது. அந்த உட்காந்துங்கிறதெல்லாம் தப்பு இல்லை. உட்காந்துட்டு அவங்கள தியானம் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா 6 மணினா 6லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரமாவது சாமி வந்து ஊஞ்சல் மண்டபத்துக்கு ஏறுறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகும். 11 மணி ஆகும். 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் ஊஞ்சல் தாலாட்டு ஆடிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம பண்ண வேண்டிய வேலைகள்லாம் என்ன? இப்படி உட்காந்துக்கிட்டு சக்கரை வழிபாடும் மந்திர வழிபாடும் நம்ம என்ன பிரச்சனைக்காக வந்தோமோ அந்த பிரச்சனை நினச்சி தியானம் பண்ணணும். ஏன்னா மந்திரத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. நம்ம பேசுகிற விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பேச பேச தான் அந்த இடத்துல வந்து நல்ல விஷயங்களாக நமக்குள்ளே வரும். ஆனால் எல்லா மந்திரங்களுமே வேலை செய்யும். இந்த மந்திரங்கள் வேலை செய்யும், அந்த மந்திரங்கள் வேலை செய்யும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி உணர்ந்து பார்த்துட்டு தான் சொல்கிறேன். அதாவது முஸ்லீம் மந்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை நான் யூஸ் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணேன். அவங்க வந்து இன்றைக்கி டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறாங்க. யாகோ செய்யா ஐயப்தீன் அப்துல் காதர் செய்கிறானே. எல்லா மந்திரங்களும் அதுக்குண்டான மந்திரங்கள் அதது வேலை செய்யும். இன்றைக்கி தமிழ் மந்திரமாக இருக்கட்டும், இல்லை முஸ்லீம் மந்திரமாக இருக்கட்டும், இல்லை கிறிஸ்டின் மந்திரமாக இருக்கட்டும், எல்லாமே வேலை செய்யுது. அந்த மந்திரங்களை வந்து நம்ம பயன்படுத்துகிற இடத்துல இருந்துகிட்ருக்கோம். அதுதான் நான் கொடுத்துட்ருக்கேன். சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவருமாவா சிவசிவ என்னை சிவகதி தானே. இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் நம்ம தொடர்ச்சியாக வந்திருக்கணும்.
ஓம்கார உருவினிலே ஓம் சக்தி ஆனவளே, ஓம் என்ற பிரணவத்தின் உள்ளே ஒளிர்பவளே, பரிசுத்த சுரூபமாய் பரவியே நின்றவளே, அருளிடும் அம்பிகையே அங்காள ஈஸ்வரியே. அதனால் எல்லாத்துக்கும் பவர் இருக்குது. அதனால தான் உட்காந்து அவங்க ஆதி காலத்தில் உட்காந்து எழுதியிருக்காங்க. சித்தர்கள்லாம் வந்து இந்த மாதிரிலாம் வழிபாட்டு முறைகளில் கடைபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீப விளக்கு தேங்காய் உடச்சி அதில் தீபத்தை போட்டு உட்காந்து நம்ம மந்திரங்கள் சொல்லலாம். இல்லை வந்து என்ன மனசில் நினைச்சி வந்தீங்களோ, வேலை விஷயமா இருக்கட்டும், வேலை விஷயம் நமக்கு தொடச்சா வேலைகள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம சிவாய மந்திரங்கள் இருக்குது. இல்லை என்ன மந்திரங்களோ அதுக்காக நினச்சி அந்த மந்திரங்களை உரு கொடுக்கும் போது நிச்சயமாக நல்ல நல்ல பலன்கள் தரும். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலுக்கும் நான் போகிறேன். இந்த கோயில் அந்த கோயில் இல்லை, எல்லா கோயிலுக்கும் போனால் அதுக்குண்டான மகிமை இருக்குது. ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து ஒரு பேதி சீத பேதி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் கோயிலுக்கு இட்டுன்னு போயிட்டு குழந்தைகளை வந்து வச்சுருக்கிறாங்க. பார்த்துருப்பீங்க, கையில் வச்சுருப்பாங்க. அவங்க மந்திர புக்கு தான் உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா மந்திர புக்கு படிச்சுட்டு வருவாங்க. வந்தவுடனே ஊதுவாங்க. ஊதுன உடனே பார்த்தீங்கன்னா சரியாக போயிடும். பார்த்துருக்கலாம் நீங்களாம் வந்து அது சீதளம் மாதிரி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது சீதளத்துக்கு மசூதிக்கு போங்க காலையில் குழந்தைய. அப்போ வந்து மதங்கள் ஒன்றும் அங்கே பெருசாக இல்லை, எல்லா மதமும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து தான் அந்த இடத்துல போயிட்டு மசூதியில் போய் குழந்தைய வச்சு நிற்பாங்க. அப்போ மந்திரங்கள் ஓதும் போது அது வந்து சீதபேதி சீதளம் வந்து நின்று போயிடும். அந்த மாதிரி தான் ஒரு முஸ்லீம் கிறிஸ்டின் எந்த கோயிலுக்கு போனாலும் அதுக்கு உண்டான இது இருக்குது. இப்போ சித்தருடைய ஜீவ சமாதியும் போய் பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா சித்தர்கள் வந்து என்னென்னா நமக்காகவே வேண்டி நமக்கு என்னென்ன நடக்கணுமோ அத்தனை செல்வங்களும் கேட்டு தான் அவங்க வந்து சித்தர்கள் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. நீ சித்தர்கள் இருந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா சித்தருடைய ஜீவ சமாதி எங்கெங்கெல்லாம் நிறைஞ்சிருக்குதோ அங்கெல்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோயில் வந்து பிரபலமாக இருக்குது. எல்லா ஒரு கோயிலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிரபலமாக இருக்கிற கோயில் அத்தனையுமே பார்த்து பார்த்தீங்கன்னா சித்தருடைய ஜீவ சமாதி அந்த இடத்துல நிச்சயமாக இருக்கும். அதனால தான் சித்தரை வணங்குங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு 7 வாரமாவது சித்தர்களை பொறுத்து நம்ம போயிட்டு வணங்கிட்டு வரணும். 7 வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை சித்தருடைய ஜீவ சமாதியை போய் பார்க்கறது ரொம்ப ஒரு விசேஷம். ஏன்னா நம்ம என்ன கேட்க போகிறோம், இன்றைக்கி வந்து குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கேட்போம், திருமணத்துக்கு தடையாக இருக்குது, தொழிலில் தடையாக இருக்குன்னு, வாழ்க்கை ஜீவன அம்சம் நடத்துறதுக்கு என்னென்ன தேவையில்லையோ அதான் கேட்க போகிறோம். அப்போ பெரிய மாறுதல் இல்லை. அவங்க என்ன அவங்க எதிர்பார்க்குற விஷயங்கள் அவங்களே சித்தர்களே செஞ்சிருவாங்க. ஏன்னா அவங்க ஆசைப்பட்டு அதை மக்கள் நல்லா இருக்கணும், அதுக்காக என்னென்ன தேவை இருக்குதோ அத்தனையுமே நம்ம வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் சக்கரை வழிபாடுகள் மந்திர வழிபாடுகள் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. இது அமாவாசை எடுத்ததால் காமிக்கிறேன் எந்த மாதிரி மக்கள் வராங்க, எந்த மாதிரி வந்து அருள்வா கேட்குறாங்கன்னு பாருங்கள், கூட்டங்கள் எந்த மாதிரி இருக்குது. அதனால தான் மேக்ஸிமம் அமாவாசை அன்றைக்கெலாம் வராதிங்கன்றதுக்கு காரணமே. ஏன்னா அந்த கூட்டத்தில் வந்து நமக்கு எதுக்காக வந்திருக்கு, என்ன பிரச்சனை இருக்குன்றதை நம்ம தெளிவுபடுத்தக்கூடிய இடத்துல வந்துட்டுருக்கோம். அதனால் மறுநாள் காலையில் தான் பார்க்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் அப்பாயின்மெண்ட் நிறைய பேரை போய் பார்க்குறேன், நான் சந்திக்கிறேன். ஏன்னா அமாவாசைக்கு வரவங்களுக்கு சரி தெளிவாக கேட்க முடியாது. பம்ப சவுண்ட்லேயும் அங்கே இருக்கிற கூட்டத்துலேயும் கூச்சத்துலேயும் நம்ம எதுக்காக வந்திருக்கோன்றதை நம்ம சரியான காது கொடுத்து கேட்க முடியாது. அதனால் அமாவாசை அன்றைக்கி மறுநாள் காலையில் பார்க்குறோம். பரிகாரங்கள் பண்ணுறதுலாம் பார்த்திங்கன்னா அமாவாசைக்கு மறுநாள் அதுக்கப்புறம் தான் பரிகாரங்கள்லாம் பண்ணுவோம். டெய்லி பார்த்துட்ருக்கோம். டெய்லி 6 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் கோயிலில் தான் இருப்பேன். உங்களுக்கு தேவையான பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்ன ஏதுன்றது பரிகாரம் மூலிமா நம்ம சொல்லிகிட்ருக்கோம்.
எல்லா ஒரு கோயிலேருந்து வருவாங்க. சாமியை வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு அங்கேருந்து அக்னி கூடத்துலேருந்து ஏந்தி கரகம் ஜோடித்து அங்கேருந்து ஆடிட்டு வந்துட்டுருக்காங்க பாருங்கள். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதே மாதிரி அங்கேருந்து ரெகுலராகவே வருவாங்க. அக்னி கூடத்துலேருந்து கோயிலுக்கு வர்றதும், கோயிலேருந்து அக்னி கூடத்துக்கு திரும்பி போகிறதும் இது நம்ம பார்த்துருக்கலாம் எல்லா கோயிலேருந்து. ஏன்னா இதனுடைய சக்தியானது எல்லா இடத்துலையும் கிடைக்கணும் தான் மக்கள் எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. அதனால் சக்திகள் இந்த இடத்துலேருந்து நம்மக்கிட்ட வரணுன்னா அம்பாளை வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து அபிஷேகம் பண்ணி அந்த அக்னி குளத்துக்கு தண்ணியை ஊற்றி அப்படியே அப்படியே அலங்காரம் பண்ணிவிட்டு அங்கேருந்தே வர்ணித்து சாமியை வர வச்சு அளவு போட்டு அங்கேருந்தே இட்டுட்டு வருவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா மாதம் மாதம் எல்லா ஒரு கோயிலேருந்து வந்து சாமியை அங்கேருந்து இட்டுன்னு வந்து வர்ணிச்சுட்டு இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா அந்த சக்தியானது நம்மக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக வரணும். ஏன்னா மலையனூருடைய பவர் வந்து எல்லா இடத்துலையும் இப்போ இருக்கணுன்ட்டு தான் அம்மாவே சொல்லும், அங்கேயே ஆடி சொல்லும், என்னுடைய எல்லைக்கு இட்டுட்டு வா, என் எல்லையில் வந்து வந்துட்டு போ அப்படின்னு சொல்லும். அதனால தான் நிறைய பேர் வந்து போகிறாங்க. இது மயான காளி, சுடுகாட்டு காளிங்கிறது தான் சுடுகாடு. இன்றைக்கி பிணம் எரிக்கிறது இந்த இடம் தான். மக்கள் இந்த இடத்துல தான் எக்கச்சக்கமான கூட்டங்கள் நீங்கள் பார்த்தீங்க. சாதாரண நாளில் வந்தீங்கன்னா கூட்டங்களே இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கும். இந்த ஃப்ரீயாகிறனால தான் நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து சக்கரம் போட்டு மந்திர வழிபாட்டு முறைகள் சக்கரங்கள் போட்டு கழிப்பெடுக்கிறது, ஏவல் செய்வினை கோளாறு என்ன பிரச்சனைக்காக வந்திருக்காங்க அந்த பிரச்சனையை வந்து நாம் சரி பண்ணி கொடுக்குறோம். அதனால் வெத்து நாளில் வாங்க. அமாவாசை அன்றைக்கி வந்தீங்கன்னா மேக்ஸிமம் நாங்கள் பார்க்கறதில்ல. லோக்கலில் வந்து 2-3 குரூப் இருந்துகிட்ருக்கோம். யாருமே அமாவாசை அன்னைக்கு நாங்கள் பார்க்கறதில்ல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அன்றைக்கி வெளியூர்லேருந்து நிறைய பேர்லாம் வந்துடுறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சி, விழுப்புரம், பம்பை உடுக்கையோடு நிறைய பேர் வராங்க. நிறைய பேர் பரிகாரன்ற முறையில் பரிகாரம் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் ஆளை தேடுவாங்க. அமாவாசைக்கு போனீங்கன்னா அவங்க அமாவாசை டைமில் மட்டும்தான் பார்க்க முடியும். மற்ற நாளில் பார்க்கவே முடியாது அவங்கள. அந்த டைமில் வந்து பரிகாரம் பண்ணுறன்ற பேரில் என்ன பண்ணுறாங்க, அவங்ககிட்ட போய் பரிகாரம் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சொல்கிறாங்க, சார் அவங்கள இங்கே மலையனூரில் தான் சார் பண்ணேன், அவங்க பேரை சொல்லி கேட்குறாங்க, அவங்க இங்கே பார்க்க முடியுமானா அவங்களெலாம் பார்க்க முடியாது, மறுபடியும் அடுத்த அமாவாசைக்கு தான் பார்க்க முடியும். ஆனால் நாங்கள் இங்கேயே இருந்துகிட்ருக்கோம், கோயிலே இருந்துகிட்ருக்கோம், எப்போ வந்தாலும் நீங்கள் பார்க்கலாம். அதனால தான் அமாவாசை டைமில் எங்களை பார்க்காதீங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த டைமில் நாங்கள் பரிகாரம் பண்ணுறதில்ல. ஏன்னா நீங்கள் எப்போ வந்தாலும் எங்ககிட்ட வரலாம், ஃபோன் பண்ணலாம், பேசலாம், எப்போ வேணாலும் பார்க்குற இடத்துல இருந்துகிட்ருக்கோம், என்றைக்கு வந்தாலும் எங்களை பார்க்கலாம். அதுக்காக தான் வந்து மலையனூர் பூசாரிகளான்னு கேளுங்க, அவங்க பம்பு உடுக்கையை வச்சுருக்காங்களான்னு பாருங்கள். முறையாக அவங்கக்கிட்ட பம்பு உடுக்கையை வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பரிகாரங்கள் பண்ணுங்கள். யாராக இருந்தாலும் சரி, முறையாக பார்க்காம நான் செய்கிறேங்க, கழிப்படுத்துகிறேங்க, கொடுங்கன்னு சொல்லிட்டு பேசுனாங்கன்னா அவங்கக்கிட்ட யார்கிட்டையும் தயவு செய்து பேசாதீங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்து கண்டுபிடிக்க முடியாது. திருப்பி வந்து கேட்டிங்கன்னா பம்பு உடுக்கை வச்சு பார்த்தீங்கன்னா இல்லைன்னே சொல்லுவாங்க. திருப்பி அவங்கள போய் எங்கே போய் தேடுவீங்க? அதனால் வந்து அறிமுகமாக இருக்கிற ஆளுங்கிட்ட நிறைய பேர் இருப்பீங்க, நிறைய பார்க்குறீங்க. அதனால் அறிமுகமாகலாம், சரி இவர்கிட்ட நம்ம வந்து அளவு போட்டுக்கலாமா, இவர்கிட்ட கழிப்பு எடுத்துக்கலாமா, இவரை போய் பார்த்தா அது நமக்கு சரி வருமா அப்படின்னு பார்த்துட்டு அவங்கக்கிட்ட தான் நம்ம செஞ்சுக்கணும்.
மலையனூர் பூசாரி தானா, இதெல்லாம் விசாரிக்கணும். நீங்கள் விசாரித்து தான் செய்யணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்களாம் வராங்க, கழிப்பு எடுத்துகிட்டு போகிறாங்க. சார் நான் கட்டு உடைச்சிட்டு போனேன் சார், அளவு போட்டு போனேன் சார், கழிப்பு எடுத்தேன் சார், மறுபடியும் வந்து பார்த்தா ஆளை காணோம் சார், அவங்கள ஃபோன் பண்ணால் எடுக்கலை சார் அப்படின்ட்டு வராங்க. அதனால் யார் என்ன ஏது இந்த கோயிலுடைய தலைமை குருக்களாக இருந்ததால் உங்களுக்கு பல பதிவுகள் கொடுக்குறேன். நீ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மேல்மலைன்னு சொல்லியே வெளியில் போய் வசூல் பண்ணுறாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த சூளத்தில் வந்து தான் பின்னாடி வந்து எலுமிச்சம்பழம், கோழியிலேருந்து பூசணிக்காய், அதை நம்ம வந்து திஷ்டி கழிக்கிறது தான். அதனால தான் இது வந்து பரிகாரத்துக்கு சிறந்த தலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதான் ஒரு பரிகாரங்கள் தான். வந்தமாக ஒரு கழிப்பு எடுக்கிறதெல்லாம் ஒரு திஷ்டி தான். ஒரு திஷ்டி பரிகாரம் மாதிரி தான் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து விடுபடலாம். அதான் நீங்கள் மயான காளி பார்த்துருக்கீங்க. அமாவாசை டைமில் வந்தீங்கன்னா கூட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து அமாவாசை அன்றைக்கி யாருக்கிட்டையும் செஞ்சிக்காதீங்க. மறுநாள் காலையிலேருந்து பார்த்துட்ருக்கோம். அதனால் 6 மணிலேருந்து எப்போ வந்தாலும் டெய்லி பார்த்துருக்கோம். சார் அமாவாசைக்கு தான் செய்வீங்களா, அமாவாசைக்கு தான் செய்வீங்களா, இல்லை அப்படிலாம் இல்லை, டெய்லி பார்த்துங்கிறோம். காலையில் 6 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் பார்ப்பேன். நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு பதிவு பண்ணிக்கணும். பதிவு பண்ணிங்கன்னா தான் பார்க்க முடியும். இல்லை நேரடியாக வந்து பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா பார்க்க முடியாது. ஏன்னா சில வேலைகளுக்காக நாங்கள் வெளியில் போயிட்டுருப்போம். கிரகம் ஜோடிக்கிறது, பூ கிரகம் எடுக்கிறது, பூவாடைக்காரி அப்படின்னு பல விஷயத்துக்காக வெளியே போயிருப்போம். அதனால் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு கேட்டுட்டு வரணும். என்றைக்கு வந்தால் உங்களை பார்க்கலாம் ஐயா, எப்போ வந்தால் பார்த்துக்கலாம், பரிகாரத்துக்கு தாங்க வந்திருக்கோம் அப்படின்னு ஃபோன் பண்ணிட்டு கேட்டுட்டு வாங்க. என்னோடய நம்பருக்கு எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு பதிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னை வந்து பாருங்கள். ஓம் காளி பகவதி பைரவி, என்னை எதிர்த்து வந்த இதயம் கட்டு, கடுகவன பச்சையை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்கல கட்டின்னு சபையை கட்டு, சத்துரை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் பங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.